தமிழகத்தில் சூலூர், அரவக்குறிச்சி உள்ளிட்ட நான்கு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்க உள்ள நிலையில் அதிமுக வேட்பாளர் பட்டியல் இன்று மாலை அறிவிக்கப்பட உள்ளது.
தமிழகத்தில் காலியாக உள்ள இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் பதினெட்டு தொகுதிகளுக்கு கடந்த பதினெட்டாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. நீதிமன்ற வழக்கு உள்ளிட்ட காரணங்களால் அரவக்குறிச்சி, ஓட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம், சூலூர் ஆகிய தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்துவதில் தாமதம் ஏற்பட்டது. வழக்குகள் திரும்ப பெறப்பட்டதை அடுத்து இந்த நான்கு தொகுதிகளுக்கும் மே பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதன்படி நான்கு தொகுதிகளுக்கும் வேட்புமனு தாக்கல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. முப்பதாம் தேதி வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனையும் வேட்புமனுக்களை திரும்பி பெற மே இரண்டாம் தேதி கடைசி நாள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நான்கு தொகுதிகளில் பதிவாகும் வாக்குகள் மே இருபத்தி மூன்றாம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இன்று வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ள நிலையில் ஆளுங்கட்சியான அதிமுக வேட்பாளர் தேர்வில் தீவிரம் காட்டி வருகிறது. தேர்தலில் போட்டியிடுபவர்களிடம் அதிமுக சார்பில் நேற்று விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு நேர்காணலும் நடைபெற்றது. அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி, கட்சியின் மூத்த தலைவர்கள் விருப்ப மனு அளித்தவர்களிடம் நேர்காணல் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியல் இன்று மாலை வெளியிடப்படும் என்று அவர்கள் தெரிவித்தனர். மேலும் அதிமுக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டமும் இன்று நடைபெறவுள்ளது.
நான்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் குறித்து ஆய்வு மேற்கொண்டிருக்கின்றோம். யார் யாரெல்லாம் விருப்பம் அளித்தார்களோ அவர்களை அழைத்து பேசியிருக்கின்றோம். நாளை மாலை இறுதி நான்கு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கும் இறுதி வேட்பாளர்கள் அறிவிக்கப்படும்.
அதே சமயம் நான்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலை திமுக ஏற்கனவே அறிவித்துள்ளது. அக்கட்சி வேட்பாளர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர்.